உலக அளவிய ANGALI TV நேயர்களுக்கு வணக்கம். உங்களோடு ஒரு நாள் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தலைப்பு ஆலய திருப்பணி.
நமக்கு வந்து நம்ம செய்கிற பாவம் புண்ணியங்களும் நம்ம வந்து சொர்க்கம் நரகம்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த சொர்க்கம் நரகம்லாம் வந்து மேலே இருக்கா இல்லையான்னு யாரும் போய் பார்த்து நிரூபிச்சதா தெரியல. வாழுற வரலையும் பூமியில வந்து நம்ம நன்மை செய்து தான் சொர்க்கம். நமக்கு மற்றவங்கள மனசளவில் புண்படுத்தினா கூட அதுதான் நரகம். அதனால இந்த அபூர்வாவுடைய ஒரு சின்ன கதை. ஒரு ஊரில் ஒரு அபூர்வமான ஒருத்தர் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஈ எறும்பு கூட ஒரு எறும்பு ஒரு ஒரு அரிசியில் போட மாட்டார். ஏன் சாப்பிடும்போது கூட அந்த கையால் ஒரு காக்கா வந்தாலும் ஓட்ட மாட்டார். ஏன்னா கையில் இருக்கிற அந்த சாப்பாடு கீழே விழுந்துடும் அப்படின்ட்டு. அதனால யாருக்கும் எந்த ஒரு சின்ன ஒரு ஒரு உதவி கூட செய்யாதவர். ஆனால் மிகப்பெரிய கோடீஸ்வரர் அந்த மாதிரி இருக்காரு. அவர் ஒரு காலத்தில் இறந்துடுறாரு. இறந்தவொடனே நம்ம புராண பிரகாரம் மேலோகம் போயிடுறாரு. உடனே சிவன் கூப்பிட்டு, இவருக்கு என்னப்பா, இவருக்கு நரகமா சொர்க்கமா பார்த்து சொல்லுங்க அப்படின்றது. ஒரு ஒரு ஏடா ஏட்டா பெரட்டுறாங்க. ஒண்ணுல கூட வந்து இவருக்கு புண்ணியம் செஞ்சதாவே இல்லை. என்ன சுவாமி, எதிலுமே இந்த அப்போருமா எதுலுமே வந்து புண்ணியம் செய்யவே இல்லையே, எப்படி இது எப்படி நாங்கள் வந்து ச சொர்க்கம் கொடுக்குறது அப்படின்னு. இல்லைப்பா, அவனை மீறி ஏதாவது ஒன்று செஞ்சிருப்பா, ஏதாவது பாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஒரு ஒரு ஏடாவும் கடைசி பக்கம் ஏதோ ஒரு லிஸ்ட்ல ஒரு சின்னோண்டு மூலையில ஒரு கிறுக்கல் இருக்கு. அது என்னன்னு பார்த்தா அவர் ஒரு புண்ணியம் செஞ்சிருக்காரு. அந்த புண்ணியத்தை பார்த்தவொடனே அவருக்கு வந்து அஞ்சு வருஷம் சொர்க்கன்றாங்க. அப்படி என்ன ஒரு சின்ன கிறுக்கல்ல அஞ்சு வருஷம் சொர்க்கமா, அப்படி என்ன புண்ணியம் அப்படின்னு அந்த ஏட்டத்தை பார்த்தா அந்த அப்பூர்மாவுக்கு வெத்தலை பாக்கு போற பழக்கம் உண்டு. வெத்தலையில வந்து அதிகமா சுண்ணாம்பு போயிட்டா வாயில வந்து விடும். அதனால நம்ம கிராம நம்ம பொதுவா வெத்தலை பாக்கு போடுறவங்க அந்த சுண்ணாம்பை கையில எடுத்து வெத்தலையில தடவிட்டு மீதி சுண்ணாம்பை ஒன்று உருட்டி போடுவாங்க, இல்லை ஏதாவது இப்படி தடவாங்க. அப்படி வெத்தலை பாக்கு போட்டுட்டே இருக்கும்போது போ போயிட்டே போடும்போது அந்த வழியா போறாரு, சுண்ணாம்பு மீதி இருந்தது. பார்த்தீங்கன்னா ஒரு ஆலயம், அது எந்த ஆலயமாகவும் இருக்கட்டும், அந்த ஆலயத்துல அப்படியே வந்து இப்படி மீதி உள்ள சுண்ணாம்பை இப்படி அப்படி தடவிட்டு போயிடுறாரு. அந்த சின்னோண்டு சுண்ணாம்பு, இவ்வளவு பெரிய சுண்ணாம்பு அந்த ஆலயத்தோட சின்னோண்டு ஓட்டையை அடைக்க பயன்பட்டு இருக்கு. அந்த சின்னோண்டு ஓட்டை அவ்வளவு பெரிய ஆலயத்துல சின்னோண்டு சுண்ணாம்பு ஒரு ஓட்டையை அடைச்சதுனால அஞ்சு வருஷம் சொர்க்கம்னா, நம்ம பூலோகத்துல நம்ம நம்ம இந்த இந்த உலகத்துல எவ்வளவுதான் ஆலயங்கள் இருக்கு. அதனால நம்ம இருக்கிற வரல இந்த ஆலய திருப்பணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அந்த சின்னோண்டு ஓட்டை அடைச்சதுக்கே இவ்வளவு சொர்க்கம்னா, நம்ம எவ்வளவுதான் ஒரு சின்ன சின்ன ஒரு அதாவது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்வோம். ஆலயத்துக்கு போய் நம்மளால காசு பணம் இல்லையா, உடல் உழைப்பு, இந்த இந்த குப்பையை எடுத்து ஓரமா போட்டாலே அதுவே வந்து ஒரு ஆலய திருப்பணி தான். அதனால நம்ம இருக்கிற வரலையும் நம்ம எதுவும் கொண்டு போறது இல்லை.
அதனால நம்ம முடிஞ்ச வரையும் ஆலயத்துக்கு நம்ம தொண்டு செய்வோம் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா அப்படின்னா ஒருத்தவங்க இறந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அப்பவே நம்ம சொர்க்கம் நரகம் வந்து நம்மளுக்கு பதிவாயிடும். இப்போ அப்புவர்மா இருக்காரு, அப்புவர்மா இருக்கும்போது இறந்துடுறாரு. ஊருக்குள்ள மக்கள் வந்து கூட்டம் வருது, யாருப்பா இறந்தாரு அப்படின்னு சொல்லும்போது அப்ப அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்புவர்மாப்பா, ஐயோ அப்படியா, போனவங்க கொடுப்பா, இருக்கிற வரலையும் எவ்வளவுதான் அவன் துன்புறுத்தினான், மக்களுக்கு ஒரு உதவி கூட செய்யல, எதுக்கு எடுத்தாலும் சண்டை பிரச்சனை அது இதுன்னு இருக்கிற வரலையும் அவ்வளவு ஆட்டம் போட்டான்ப்பா, அவன் இருக்கிறதே இல்லாம போயிடலாம், இதுதான் நரகம். இதே இன்னொருத்தர் கேட்குறாங்க, யாருப்பா இறந்தது? அப்புவர்மா. அப்புவர்மா, அடாடா, அவர் கேட்டது கேட்டதையும் கொடுத்தாரு, கேட்காதையும் கொடுத்தாருப்பா, எவ்வளவு மக்களுக்கு என்னமோ செஞ்சாரு. அப்படிலாம் செய்யும் போது அவர் இன்னும் காலம் இன்னும் கொஞ்ச காலம் இருந்துக்கூடாதா? அவரால் எவ்வளவு மக்கள் நன் நன்மை அடைஞ்சாங்க, திடீர்னு கடவுள் இப்படி கொண்டு போயிட்டாரு கடவுளே அப்படின்னு சொல்லி சொல்றது இதான் இதான் சொர்க்கம். அதனால நம்ம செய்த புண்ணிய பொறுத்து சொர்க்கமும் நரகமும் நம்ம தான் நம்ம அனுபவிக்கிறோம் தவிர, அதனால இருக்கிற வரையிலும் யாரும் துன்புறுத்தாம யாரையும் தீமை நடக்காம மனசுக்குள்ள ஒருத்தவங்களை ஒரு கோபமா திட்டினா கூட அவங்க மனசு புண்படுத்து இல்லையா, அதுவே பாவம் தான். அதனால எல்லாத்தையும் அன்பா நடந்துங்க. நன்றி, வணக்கம்.
இது போன்ற பயனுள்ள தகவலை கண்டுகளிக்க நமது அங்காளி டிவியினை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.